மாணவர்களுக்கு தினமும் இரண்டு ஜிபி இலவச டேட்டா, ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆல் பாஸ், பெரிய நிறுவனங்களின் முதலீட்டை ஈர்த்தது, வேலை வாய்ப்புக்கு வழிவகுப்பது என்று தொடர்ந்து நல திட்டங்களால் இளைஞர் பட்டாளத்தை தன் பக்கம் சாய்த்துள்ளார் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் இந்த தருணத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பல நலத்திட்டங்களை தீவிரமாக அறிவித்து வருகிறார். கூட்டுறவு வங்கியில் வாங்கியிருந்த விவசாயிகளின் பயிர்க்கடன்களையும் ஏழை எளிய மக்களின் நகைக்கடன்களையும் தள்ளுபடி செய்துள்ளார். இது விவசாயிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து கூட்டுறவு வங்கியில் மகளிர் சுய உதவிக்குழு வாங்கியிருந்த கடன்களையும் தள்ளுபடி செய்ததாக அறிவித்தார். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மானிய விலையில் இருசக்கர வாகனங்கள், திருமணமாகும் பெண்களுக்கு எட்டு கிராம் தங்கம், மகப்பேறு காலத்தில் பெண்களுக்கு ரூபாய் பதினெட்டாயிரம் நிதி உதவி தொகையும், குழந்தை பிறந்த பின் பதினாறு வகையான பொருட்கள் அடங்கிய பரிசு பெட்டகம், வயதானவர்களுக்கு முதியோர் உதவி தொகை என அனைத்து தரப்பு வயது பெண்களுக்கு பல நலத்திட்டங்களை அமைத்தார் முதல்வர். வகையில் இந்த நலத்திட்டங்கள் இளைஞர்கள் வட்டாரத்திலும் பெரிதளவில் பயனுள்ளதாக அமைந்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். கொரோனா காலத்தில் மாணவர்கள் முதல் பணிக்கு செல்பவர்கள் வரை நிறைய இடர்களை சந்தித்துள்ளனர். மாணவர்கள் மத்தியில் பள்ளிக்கு செல்ல முடியாத நிலை உருவானது. பாடத்திட்டங்களை வீட்டிலிருந்தபடியே படிக்க முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உதவி செய்தார். இணையவழி கல்வி பயில கல்லூரி மாணவர்களுக்கு தினமும் இரண்டு ஜிபி இன்டர்நெட்டையும் இலவசமாக வழங்கினார். இதன் மூலம் மாணாக்கர்கள் ஊரடங்கிலும் கல்வி பயில வழிவகுத்து வந்தது போற்றுதலுக்குரியது. தற்போது கொரோனா நோய் தொற்றின் வீரியம் குறையாத நிலையில் மாணவர்கள் பொதுத் தேர்வை எழுதுவது மிகவும் ஆபத்தானது என்று ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் பொதுத் தேர்வுகள் ஏதுமின்றி தேர்ச்சி பெற்றனர் என்று சட்டப்பேரவையில் நேற்று அறிவித்தார். மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுக்கப்பட்ட இந்த அறிவிப்பு மாணவர்கள் மத்தியில் நிம்மதியை உருவாக்கியது. இது மிகவும் சிறப்பான செயல் என்று மாணவர்களின் பெற்றோர்கள் தெரிவித்து வருகிறார்கள். அதே தனது ஆளுமையாலும் அறிவிப்பின் மூலமாகவும் எளிய மொழி மற்றும் பண்பு மூலமாகவும் அனைத்து தரப்பு மக்களை தன்வசம் ஈர்த்த முதல்வர் பழனிசாமி இதுபோன்ற அறிவிப்புகள் மூலம் இளசுகள் பெண்களையும் தன்வசம் ஈர்த்துள்ளார் என்பது மறக்க முடியாத உண்மை.